எல்லோருடைய இதயத்திலும் நிழலாடி கொண்டிருப்பது இந்த இயக்கம் ஒன்று சேர வேண்டும், இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று எல்லோர் எண்ணத்திலும் நிழலாடி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருடைய தொண்டனுடைய எண்ணம் ஏன் உயிர் மூச்சாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை சிறிதும் கவலைப்படாத ஒரு ஜென்மமாக எடப்பாடி பழனிசாமி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் படமில்லை, புரட்சி தலைவி படமில்லை, அங்கே விவசாயிகள் நடத்திய மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருந்தது என்று அவருடைய மனக்குமரலை வெளிப்படுத்தினார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் புரட்சி தலைவரை விட பெரிய தலைவன் அல்ல எடப்பாடி பழனிசாமி, புரட்சி தலைவியை விட பெரிய தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. நீங்க செல்லிலே பார்த்திருப்பீர்கள், எடப்பாடி பழனிசாமி படம் இருக்கிறது, ரெட்டலை படம் இருக்கிறது. ரெட்டலை படம் இருந்தால் ஏன் அம்மா படமும் தலைவர் படமும் இருக்கக்கூடாது? இதே அம்மா அவர்களுக்கு காவிரி பிரச்சனை நிரந்தர தீர்வு கண்டதற்கு தஞ்சையிலே பொன்னியின் செல்வி பட்டம் கொடுத்தோம். அன்றைக்கு விவசாயிகள் தான் கொடுத்தார்கள் பொன்னியின் செல்வி என்ற பட்டம். அன்றைக்கு தலைவர் படத்தை போட்டு அம்மா படத்தை போட்டு எங்கும் பிளக்ஸ் வைக்கப்பட்டிருந்தது. அன்றைக்கு ஐஏஎஸ் மினிஸ்டராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியவில்லையா? இருபதாயிரம் பச்சை துண்டுல AIADMK பார்டர் போட்டு அடிச்சிட்டு அதை கொடுக்காம அப்படியே குடோன்ல வச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பணம் கொடுத்து ஒரு ஆளுக்கு முன்னூறு ரூபாய் பணம் கொடுத்து அந்த மாநாட்டுக்கு ஆள் திரட்ட சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி. இப்படி புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் புறக்கணித்து தாம் பெரிய தலைவனாக அவர் நினைத்தால் அவரை போல ஒரு கூமுட்டை யாருமே இருக்க முடியாது. தன் தகுதி என்ன, தன் உயரம் என்ன, தன் அறிவு என்ன என்பதை சிந்திக்காத ஒருவரை இந்த கட்சியில் இன்றைக்கு நான் சொன்னேன், ஒரு வருடத்திற்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரிக்குள் இந்த இயக்கம் ஒன்று சேர்ந்து விடும் என்று சொன்னேன். ஒன்று, எடப்பாடி ஒத்து வந்தால் எல்லோரும் ஒன்று சேர்வோம். எடப்பாடி ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி இல்லாத AIADMK உருவாகும் என்று சொன்னேன். அதற்கு நீதிமன்றம் இன்றைக்கு அச்சாரம் போட்டிருக்கிறது. எடப்பாடி தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லை, உள்கட்சி விவகாரத்தில் தலையிட என்று தலையிடலாம் என்று முன்னால் கொடுத்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி இருக்கிறது. உள்கட்சி விவகாரத்தில் தலையிடலாம் என்று சொன்னால் சட்ட விதிகளின்படி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இன்னும் பத்து நாளைக்குள் பொதுச் செயலாளர் ரத்து என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற எடப்பாடி இரண்டரை கோடி தொண்டன் சொல்லிட்டு வாங்கின வாக்கு எண்பதாயிரம் எண்பதாயிரம் எண்பது லட்சம் வாக்கு. ஆனால் அங்கு இருக்கின்ற தொண்டர்கள் நூறு சதவீதம் பேர் அப்படியே ஒன்றாக்கி நாம் ஒன்றாக இணைந்து AIADMK ஆட்சியை உருவாக்குவோம். இதுதான் நடக்க போகிறது. எடப்பாடிக்கு இந்த இயக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி எண்ணம் நிறைவேற வேண்டும் என்று உண்மையான எண்ணம் இருந்தால் இந்த கட்சி ஒற்றுமைப்படுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சித்தால் எடப்பாடி செய்த பாவமெல்லாம் கழிந்து இந்த இயக்கம் வளர்வதற்கு அவர் துணை இருக்கிறார் என்று பொருள். துணை என்றால் என்ன? பொதுச் செயலாளரை விட்டு விலகி இந்த இயக்கம் ஒற்றுமையாக இருக்க அவர் பாடுபட வேண்டும். அதுதான் ஒவ்வொரு தொண்டனுடைய எண்ணம். இன்றைக்கு நிச்சயமாக தேர்தல் கமிஷன் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்ற அறிவிப்பு வரும். ஏனென்றால் புரட்சி தலைவர் வகுத்த சட்ட விதி பொதுக்குழு எந்த தீர்மானத்தையும் ரத்து செய்யலாம். ஆனால் தொண்டனால் தலைவன் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற விதியை யாராலும் ரத்து செய்ய முடியாது என்ற விதி இருக்கிறது. அது ஒன்றை மட்டும் சுட்டிக்காட்டி தேர்தல் கமிஷன் பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்று அறிவித்தால் எடப்பாடி பர்மா அகதியை போல் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும், அரசியல் அனாதையாக கூடிய சூழ்நிலை வரும். இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நாங்கள் பொதுச் செயலாளர் ஒற்ற தலைமை என்று வரும்பொழுது எங்களுக்கு ஆதரவாக இருந்தார். என்னோடும் அருமை சகோதரர் மனோஜ் பாண்டியனோடும் தினமும் பேசிக் கொண்டிருப்பார். அவர் மூத்த அரசியல்வாதி. இன்றைக்கு இருக்கிற அதிமுகவில் எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினரானவர், எண்பதில் எண்பத்தி நாலில் எண்பத்தி ஒன்பதில் தொண்ணூத்தி ஒன்னில் இரண்டு முறை தொண்ணூத்தி ஆறுல தோத்தாரு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா சீட்டு கொடுக்கல. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவருடைய உண்மை விசுவாசி. எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். போராடி இன்றைக்கு எப்படி பேசினாரோ அதை கடைசி வரைக்கும் வீரமாக நின்று எடப்பாடியை பொதுச் செயலாளரிலிருந்து அகற்றுவதற்கு அவர் துணை இருக்க வேண்டும். அதை செய்தால் அண்ணன் செங்கோட்டையனை நாங்கள் பாராட்டுகிறோம், அவருடைய உணர்வை மதிக்கின்றோம், அவரை வாழ்த்துகின்றோம். கடைசி வரை வீரத்தோடு புரட்சி தலைவர் புரட்சி தலைவியினுடைய கொள்கையை காப்பாற்ற எடப்பாடியை பொதுச் செயலாளர் நீக்க அவர் போராட வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இயக்கம் என்றைக்கும் இந்த மக்களுக்காக வாழ்ந்த இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம். இந்த இயக்கத்தை எவன் அழிக்க நினைக்கிறானோ அவன் அழிந்து போவான் என்பதுதான் சரித்திரம். அது யாராக இருந்தாலும். இன்றைக்கு பொதுச் செயலாளர் பதவி இருபத்தாறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி இருக்கிறது. இன்னும் ரெண்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு டிசம்பர் வரை தேர்தல் கமிஷன் நிச்சயமாக பொதுச் செயலாளர் செல்லாது, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற தீர்ப்பு தான் வரும்.
நாம் ஒன்று சேர்வோம். நமது எண்ணம் வருகிற அம்மா பிறந்த நாளில் எந்த மாவட்ட நிறைய மாவட்ட செயலாளர்கள் சிரமப்படுகிறீர்கள், தகுதி உள்ளவர்கள் புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாளை அந்த மாவட்ட தலைநகரங்களில் சிறப்பான பொதுக்கூட்டத்தை நடத்துங்கள். முடிந்தவர்கள், நாங்கள் முடியாதவர்களை வற்புறுத்தவில்லை. தஞ்சையில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நான் நடத்துகிறேன். அதுபோல் மற்றவர்களும் பொதுக்கூட்டம் நட முடிந்தவர்கள் நடத்துங்கள். அம்மா பிறந்த நாளை மிக எழுச்சியோடு நடத்த வேண்டும். அதிமுகவை நாம் கைப்பற்றுவோம். மீண்டும் புரட்சி தலைவி ஆட்சியை அமைப்போம் அமைப்போம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.